அறிவோம், அறிவிப்போம். புனித மேக்சிமில்லியன் கோல்பே இவர் அருட்தந்தையாக இருந்து பின்பு கைதியாக தன் வாழ்வை இறைவனுக்கு அர்ப்பணித்தார். 2 கிரீடங்களுக்கு சொந்தக்காரர். 12வது வயதில் மரியன்னை இவருக்கு காட்சியளித்து 2 கிரீடங்களை காண்பித்து, ஒன்று வெள்ளை கிரீடம், மற்றொன்று சிவப்பு. வெள்ளை கிரீடம் தூய்மையையும் மற்றும் சிவப்பு கிரீடமானது இவர் மறைசாட்சியாக இறப்பார் என்பதையும் உணர்த்தியது. இவரிடம் இந்த ரெண்டில் எதை நீ தேர்ந்து கொள்கிறாய் என்று கேட்டபோது இவர் இரண்டையும் நான் தேர்ந்து கொள்கிறேன் என்று சொன்னாராம். இவர் பிரான்சிஸ்கன் சபையில் சேர்ந்து குருவாகி பத்திரிகை மூலம் சமூக பிரச்சனைகளை வெளிச்சமிட்டு காட்டி ஏழை எளியோருக்காக கூக்குரலிட்டார். நாசி அமைப்பை எதிர்த்து 2000 யூதர்களை ஆலயம் மற்றும் மடாலயத்தில் தங்க வைத்தார். இதன் விளைவாக ஆஸ்விச் கேம்பிலே மரண தண்டனைக்கு உள்ளாக்கப்பட்டார். தன் நண்பனுக்காக தன் உயிரை கொடுப்பதை விட சிறந்த மேலான அன்பு யாரிடம் இல்லை என்ற இறைமகன் இயேசுவின் வார்த்தைக்கிணங்க ஒரு இளம் வயது தந்தைக்கு பதிலாக தன் உயிரை தியாகம் செய்தார். யாரென்று அறியாத ஒருவருக்காக உயிரை கொடுக்க முன்வந்தார். நாம் நம்மை அறிந்தவருக்காவது உயிரை கொடுக்க விட்டாலும் பரவாயில்லை, உதவி செய்ய முன்வருவோம்.